வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் நபிகள் நாயகம் வரலாற்றை பார்ப்போம். உலகின் முக்கிய பெரிய மதங்களில் இஸ்லாம் மதமும் ஒன்று. இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்த முகமது நபி அரபு நாட்டில் உள்ள மெக்காவில் கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி பிறந்தார். தந்தை பெயர் அப்துல்லா, தாயார் ஆமீனா. நபிகள் நாயகம் பிறப்பதற்கு சில நாட்களுக்கு முன் அவருடைய தந்தை இறந்துவிட்டார். சில ஆண்டுகளுக்கு பிறகு தாயாரும் மறைந்தார். எனவே முத்தலிபு என்ற பாட்டனாராலும் பின்னர் அபுதாலிப் என்ற பெரிய தந்தையாலும் அவர் வளர்க்கப்பட்டார். முறையான கல்வி பயிலாவிட்டாலும் சீரிய ஒழுக்கமும் நற்பண்புகளும் கொண்டவராக நபிகள் நாயகம் திகழ்ந்தார். இளமையில் அவர் பல துயரங்களை அனுபவித்தாலும் வர்த்தகம் செய்வதற்காக பல பகுதிகளுக்கு சென்று வந்ததால் வாழ்க்கை அனுபவங்கள் பலவற்றை பெற்றார். மக்களுக்கு தொண்டுகள் புரிந்தார். அவருடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் கதீஜா என்ற நாற்பது வயது பணக்கார விதவையை மணந்தார். பின்னர் சமூக சேவை, ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபட்டார். அடிக்கடி ஹிரா மலைக்கு சென்று தியானத்தில் ஆழ்ந்து ஆன்மீக உணர்வு பெற்றார். இறைவன், அதாவது அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை, அவனையே வணங்க வேண்டும் என்று போதித்தார். அக்கால அரேபியர்கள் பல உருவங்களை கடவுளாக வணங்கி வந்தார்கள். அதற்கு மாறான கருத்துக்களை சொன்னதால் நபிகள் நாயகத்தை எதிர்த்ததுடன் தாக்கவும் செய்தனர். அவர் தமது கொள்கைகளை விளக்க முற்பட்ட போது அவரை கல்லால் அடித்தார்கள். கிபி அறுநூற்றி இருபத்தி இரண்டில் தமது ஆதரவாளர்கள் சிலருடன் யத்ரிப் என்ற இடத்திற்கு சென்றார். அப்பயணம் ஹிஜ்ரா என்று குறிப்பிடப்படுகிறது. யத்ரிப் மக்கள் நபிகள் நாயகத்தை வரவேற்றனர். யத்ரிப் நகரின் பெயரை மக்கள் மதினத்து நபி, அதாவது நபிகள் நகரம் என்று மாற்றினார்கள். அதுவே பிறகு மதீனா என்று ஆயிற்று. ஆனால் அங்கும் பிறகு எதிர்ப்பு தோன்றியது. அவரை அழிப்பதற்கு ஒரு படையை மன்னர் அனுப்பினார். அந்த படையை நபிகள் நாயகம் தோற்கடித்தார். பின்னர் மெக்கா நகருக்கு சென்றார். அங்கு தமது கொள்கைகளை போதித்தார். மக்கள் அவரது போதனைகளை ஏற்றுக்கொண்டனர். மெக்காவில் வெற்றி கண்ட பிறகு மதினாவில் வாழ்ந்தார். இஸ்லாம் வேகமாக பரவியது. மீண்டும் மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரை சென்ற நபிகள் நாயகம் கிபி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு ஜூன் எட்டாம் தேதி மறைந்தார்.
இஸ்லாம் என்ற அரபு சொல்லுக்கு இறைவனை பணிந்து வழிபட்டு சாந்தி அடைதல் என்று பொருள். இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள் முஸ்லீம்கள். முஸ்லீம் என்றால் இறைவனுக்கு அடிபணிபவர் என்று பொருள். இறை தூதரான நபிகள் நாயகத்திற்கு வானவார் ஜிப்ரீல் மூலமாக இறைவனால் அருளப்பட்ட தெய்வ செய்திகளே திருகுரான் ஆகும். இதில் நூற்றி பதினைந்து அத்தியாயங்கள் உள்ளன. இறை நம்பிக்கை, தொழுகை, ஜகாத், நோன்பு, ஹஜ் ஆகிய ஐம்பெரும் தூண்களால் எழுப்பப்பட்ட மாளிகையே இஸ்லாம். இறைவன் ஒருவனே என்று உறுதி கொள்வது, தினமும் ஐந்து வேளை தொழுவது, இரண்டரை சதவீதம் ஜகாத் அதாவது ஏழை வரி அளிப்பது, ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு இருப்பது, வாழ்க்கையில் ஒரு முறையேனும் மெக்கா சென்று ஹஜ் செய்வது ஆகியவையே இஸ்லாம் மார்க்கத்தின் கடமைகளாகும். நபிகள் நாயகம் வாழ்ந்தபோது அவர்களின் வாக்கும் வாழ்ந்த முறையும் பதிவு செய்யப்பட்டன. அதுவே ஹதீஸ், அதாவது நாயகத்தின் பொன்மொழிகள் என்று அழைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் அரேபிய நாட்டில் தோன்றினாலும் அவர் அவர் அகில உலகத்தவர்க்கும் ஓர் அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர் என்று திருக்குரான் கூறுகிறது. அவர் வெறும் மத தலைவர் அல்ல, அவர் அரசியல் தலைவராகவும் திகழ்ந்தார். உலகில் சமயத்துறையிலும் அரசியல் துறையிலும் எத்தனையோ தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். ஆனால் தம் வாழ்நாளில் ஒரு கொள்கையை பிரச்சாரம் செய்ய தொடங்கி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் தம்மை பின்பற்றும் ஒரு பெரும் சமுதாயத்தை உருவாக்கிய சாதனை சரித்திரம் நபிகள் நாயகம் அவர்களுக்கே உரியது. நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.